தமிழகத்தில் ஒரு நல்லாட்சி நடத்தினார். அதனால்தான் ஆளுகின்ற இயக்கம் மீண்டும் ஆட்சியை பிடித்த வரலாறு தலைவருக்கு பிறகு முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்டது. ஏதோ அம்மா அவர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டார். அப்படி மறைந்த பொழுது இந்த இயக்கம் பல்வேறு சோதனைகளை சந்தித்தது. இந்த இயக்கம் பத்து நாள் இருக்குமா, இந்த கூட்டத்தொடர் முடியும் வரை இருக்குமா என்று ஏளனம் பேசின பேசியவர்கள் எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை சந்திப்பது கடினம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பிடித்தது. நான் ஒன்றை மட்டும் சொல்லணும், என்னன்னா எதையோ குறை சொல்றதுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் வரலாற்று சாதனையாக தமிழகத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும் பொழுதே ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில் எய்ம்ஸ் மருத்துவமனையை தமிழகத்திற்கு கொண்டு வந்த தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
அம்மா இல்லைனாலும் இன்னைக்கு அதை அதை கொண்டாந்துருக்கிறோம் மதுரையில. அதன் பிறகு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை, ஒரு கல்லூரிக்கு நூத்தி ஐம்பது மாணவர்கள் பயிலக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளை ஒரே முறையில் ஒரு ஆர்டராக பெற்று அத்தனை கல்லூரிகளும் துவக்கப்பட்டிருக்கிறது. திமுகவில் சொன்னாங்க, அறிவிப்பு வந்தா போதுமானாங்க. ஆனால் இந்த கொரோனா மட்டும் இல்லைன்னா இன்னும் ஒரு ஆறு மாசத்துல கல்லூரி ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த அளவிற்கு குடிமராமத்து திட்டம், எங்கு பார்த்தாலும் கதவணைகள், தடுப்பணைகள் என்று திட்டங்களை கொண்டு வந்து ஒரு அவரும் ஒரு விவசாயியாக இருக்கிற காரணத்தால் விவசாயிகளுடைய சிரமம் அறிந்து தமிழகத்தில் எந்த புயலாக இருந்தாலும் சரி, மழை வெள்ளம் வறட்சியாக இருந்தாலும் அத்தனை இடர்பாடுகளையும் நீக்கிய அரசு அம்மாவுடைய அரசு. இன்னைக்கு கூட கொரோனா வந்திருக்கு. கொரோனா உலகத்தையே புரட்டி போட்டிருக்கக்கூடிய கொரோனா வைரஸை திறம்பட எதிர்கொண்டு இன்னைக்கு தமிழகம் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு மாநிலம், தொழில் வளர்ச்சி பெற்ற மாநிலம். ஆனா இருந்தாலும் சென்னையில இன்னைக்கு வந்து கொரோனா பரவல் அதிகமாக இருக்கிறது என்று சொன்ன உடனேயே இன்னைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அஞ்சு அமைச்சர் இன்சார்ஜ் போட்டிருக்காங்க. அதுல நானும் ஒண்ணு புறப்பட்டு திங்கட்கிழமை நான் போகணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபீல்டு ஒர்க் பார்க்கக்கூடிய அமைச்சர்கள் திமுகவில் மாதிரி தடி போட்டு போற அமைச்சர்கள் நாங்கள் யாரும் இல்லை. எனவே நீங்கள் எல்லாம் என்னுடைய அருமை நண்பர், நீண்ட நாளைய நண்பர், நம்முடைய பார் கவுன்சிலுடைய இணை செயலாளர், இணைத்தலைவர் இணைத்தலைவர் நம்ம மாரப்பன் அவர்கள் தலைமையில இங்கே வருகை இருந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் மாவட்ட கழகத்தின் சார்பாக மனமுவந்து மீண்டும் ஒரு முறை வருக வருகவென வரவேற்று, எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் நான் பல பல முறை சொல்லியிருக்கிறேன், எனக்கு கையெழுத்தை விட என் சொல்லுக்கு அதிக பவர் என்று சொல்லியிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் எனக்கு வசனம் பேச தெரியாது. அப்படி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் அது என்னால் நேரா பார்த்து பேச முடியாது. அது அப்படிதான் பழகி இருக்கிறேன். அதனாலதான் நான் ஒன்றிய கழக செயலாளராக இருந்து இதய புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கரூர் தொகுதியினுடைய மாவட்ட செயலராக ஆக்கப்பட்ட பொழுது ஐந்தே மாதத்தில் துரோகத்தால் அந்த மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றில் ஒரு மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒருவர் இருபத்தி ஒரு நாள் இருபத்தி இரண்டாம் நாள் சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட வரலாறு. அம்மாவை பார்த்து நேரில் பார்த்து விசாரிக்கும் பொழுது நான் யதார்த்தமாக நடந்தவற்றை உண்மையாக சொன்னேன். அப்பொழுது அவங்க அவங்க மனசில் நினைச்சா இருபத்தி இரண்டாம் நாள் இதை சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட, நேரில் பார்க்கவே இல்லை, என்னை கூப்பிடவே இல்லை. அறிவிக்கப்பட்டு பல்வேறு இடர்பாடுகளுக்கு இடையில உங்களுடைய நல்ல மனம் உண்ட உள்ளவர்களுடைய செயலால் நானூத்தி நாற்பத்தி ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றேன். நான் அதை வந்து எல்லா மேடையிலையும் நானூத்தி நாற்பத்தி ஒண்ணு கிண்டல் பண்ணிட்டு வந்திருக்கானுங்க. அது நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகளுக்கு சமம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நிச்சயமாக கரூர் சட்டமன்றம் நான் நான் கரூர்ல ஜெயிக்கிறோம்னு நினைக்க கூடாது. நாலு தொகுதியிலும் ஜெயிக்கிறோம். நாம பிளான் பண்ணா உள்ளாட்சியில நூறு சதவீத வெற்றியை பெற்ற மாவட்டம் கரூர் மாவட்டம். இந்த கூட்டுறவு தேர்தலில் நூறு சதவீத வெற்றியை பெற்றிருக்கிறோம். நான்கு தொகுதிகளை கொண்ட மாவட்டமாக இருந்தாலும் பாரத ரத்னா பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருடைய நூற்றாண்டு விழாவை மாநிலத்திலேயே முதல் மாவட்டமாக நாங்கள் நடத்தி காட்டியிருக்கிறோம். இந்த அளவிற்கு நீங்கள் இருக்கிறீர்கள், உங்களுடைய துணை இருந்தால் போதும். நாங்கள் நிச்சயமாக நான்கு தொகுதியில் வெற்றி பெறுவது உறுதி. மிகப்பெரிய ஒரு இயக்கம். தலைவருடைய மறைவிற்கு பிறகு இயக்கம் அழிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க.
ஆ சுப்பிரமணியண்ணா, அக்கா கொஞ்சம் உள்ளாரம்.